வணக்கம் விவசாயிகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? தற்போது பார்த்தீங்கன்னா சம்பா பருவம் வந்து ஆரம்பிக்க போகுது. நிறையா விவசாயிகள் வந்து இதுக்கு வந்து ரெடி ஆகிட்டு இருப்பாங்க. சம்பா பருவத்துக்கு வந்து நம்ம வந்து விவசாயம் பண்ண ஆரம்பிக்கணும், நல்லா பயிர் பண்ணணும், நல்லா மகசூல் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ரெடி பண்ணுவாங்க. இது வந்து ஒவ்வொரு போகத்துலேயும் அந்த விவசாயிகள் வந்து இந்த மாதிரி நினச்சி தான் வந்து பயிர் பண்ணுறாங்க. ஆனால் வந்து செலவு அது இதுன்னு சொல்லி கிளைமேட் இந்த மாதிரி வந்து நிறைய அதுகளில் பார்த்தீங்கன்னா விவசாயிகளுக்கு வந்து ஒரு பக்கம் லாபமாகிற மாதிரி இருந்தாலும் ஒரு பக்கம் ஏதாவது ஒரு பக்கம் வந்து அந்த மாதிரி நஷ்டமாயிருது. இல்லாட்டினா வந்து செஞ்சதுக்கு வந்து வரவை விட செலவு அதிகமாக போயிடுது. இந்த மாதிரி பிரச்சனைகள் வருது. நிறைய விவசாயிகள் வந்து இயற்கையை கூட சமாளித்து வந்துடுறாங்க. ஆனால் அந்த செலவுகளை வந்து அவங்களால சமாளிக்க முடியல. ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த செலவுகள் தான் ரொம்ப அதிகமாக போகுது. என்ன உரங்கள் கொடுக்கணும், என்னென்ன ஸ்டேஜில் என்னென்ன உரங்கள் கொடுக்கணும், என்னென்ன மருந்துகள் அடிக்கணும், இது வந்து பெரிய குழப்பமாகவே இருக்கும். எவ்வளோ உரங்கள் கொடுக்கறது அப்படிங்கிறதுல பெரிய பிரச்சனை இருக்கும். நிறையா பேர் பார்த்தீங்கன்னா ஏக்கருக்கு வந்து ரொம்ப அதிகமாக வந்து செலவு பண்ணிக்கிருக்காங்க உரத்துக்கு மட்டுமே. உங்கள் பகுதிகளில் நீங்கள் வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து எவ்வளோ செலவு பண்ணுறீங்க உரம், அதாவது ஆரம்பத்தில் நடவு நட்டு களைக்கொல்லி போடுறதுலேருந்து கடைசியாக வந்து பூ வரும்போது போடுற உரங்கள் வரைக்கும் எவ்வளோ செலவு பண்ணுறீங்க அப்படிங்கிறது தெரிஞ்சிருந்தால் கண்டிப்பாக வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சொல்ல போகிறது என்னென்னா உரச்செலவை குறைக்கணும். ஆனால் உரத்தை குறைக்க போகிறதுல உரத்தோட செலவு மட்டும்தான் குறைச்சி என்னென்ன ஸ்டேஜில், அதாவது டைமிங்கில் என்னென்ன உரங்கள் கொடுக்கணும் அப்படிங்கிற பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். நம்ம Vivasaya Pokkisham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு விவசாயியுமே பார்த்தீங்கன்னா அந்த போகம் ஆரம்பிக்கும் போது பல கஷ்டங்களோட தான் பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணவே ஆரம்பிப்பாங்க. எக்ஸாம்பிளுக்கு அவங்களுக்கு சொந்த கடன் இருக்கலாம், அல்லது வந்து அவங்க சைடில் அந்த நிலங்களோட பிரச்சனைகள் பல பிரச்சனைகள் இருக்கலாம். எல்லாத்தையுமே ஈடுகட்டி தான் வந்து அவங்க வந்து விவசாயம் பண்ணவே ஆரம்பிப்பாங்க. அந்த மாதிரி விவசாயம் பண்ண ஆரம்பிக்கிற விவசாயிகள் வந்து கடைசியாக வந்து அறுவடை பண்ணும்போது அந்த மகசூல் எடு எடுப்பாங்களா அப்படிங்கிறது வந்து சந்தேகம்தான். ஏன்னா வந்து இயற்கையோட போராடி, ப்ளஸ் வந்து மருந்துகளோட போராடி, பூச்சிகளோட போராடி, நோய்களோட போராடி, உரங்களோட போராடி, இந்த உரங்கள் மருந்துகள்லாம் வந்து ஏன் அது சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூச்சி நோய்கள் வந்து வர்றது. இதே மாதிரி உரங்களும் உரங்கள் நோ மருந்துகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா விலை அதிகமாக போய் அடிக்கிறது. இந்த மாதிரி இதுகளில் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து கடைசியாக கணக்கு பார்க்கையில வந்து செலவு தான் அதிகமாக போகும். வரவுன்னு கணக்கு பண்ணும்போது வந்து ரொம்ப கம்மியாக தான் வரும். அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும். இதை வந்து நம்ம ஈடுகட்டணும்னா என்னென்ன உரங்கள் கொடுக்கணும், எவ்வளவு முடிஞ்ச அளவு வந்து எவ்வளோ கம்மியாக கொடுத்து நல்ல மகசூல் எடுக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் நம்ம வந்து இந்த விவசாயத்துறையில் வந்து ஓரளவுக்கு வந்து விவசாயிகள் எல்லாருமே சர்வே பண்ண முடியும். ஏன்னா வந்து அவ்வளோ பெரிய விலை ஏற்றங்கள் வந்து வந்துக்கிட்டே தான் இருக்குது தொடர்ந்து. ஒவ்வொரு பொருளையும் விலை ஏறிக்கிட்டே தான் போய்கிட்டு இருக்குது. போன டைமுக்கு இந்த டைமே பார்த்தீங்கன்னா விதை நெல்லே பார்த்தீங்கன்னா கிலோவுக்கு எட்டு ரூபா பத்து ரூபா ஏறிக்கிட்டு தான் போயிட்டுருக்கு. இதெல்லாம் சமாளிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வந்து நம்ம இந்த உரங்கள் இதுகள் எல்லாம் வந்து உரங்கள் மருந்துகள்லாம் தேவைக்கு என்ன அடிக்கணும், என்ன டைமிங்கில் அடிக்கணும், என்னென்ன பிரச்சனைகள் வரும், அதுக்கேற்ற மாதிரி என்னென்ன கொடுக்கணும் அப்படிங்கிறத வந்து கரெக்டாக தெரிஞ்சுக்கணும். ரொம்ப முக்கியமானது உரம்.
உரத்தில் வந்து நிறையா விவசாயிகள் வந்து அதிகமாக தான் பணத்தை கொட்டிக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் வந்து இந்த முறையை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து உரச்செலவை வந்து கண்டிப்பாக குறைக்கலாம். அது என்ன அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, நிறையா விவசாயிகள் வந்து உரங்களை வந்து முன்கூட்டியே எடுத்து வச்சுக்கிறணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆரம்பத்திலே நான் வந்து தெரிஞ்சுன்னா என்னென்ன உரங்கள் என்னென்ன ஸ்டேஜில் போடுறது தெரிஞ்சுன்னா அதுக்கேற்ற மாதிரி நான் உரங்களை எடுத்து வச்சு பிரித்து போட்டுக்கிடுவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி விவசாயிகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த தகவல் வந்து ரொம்ப உதவிகரமாக இருக்கும். அடுத்தது வந்து நம்ம சொல்ல போகிற உரங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு உண்டாகிற செலவு வந்து ஆறாயிரத்தி ஐநூறுரூவாயிலேருந்து ஏழாயிரம் ரூபாய்க்குள்ள வரும். இதை நம்ம எதுலேருந்து சொல்கிறோம்னா, நீங்கள் வயல் நடவு நட்டு போடுற களைக்கொல்லியிலேருந்து, களைக்கொல்லி ஜிங்க் சல்ஃபேட்லேருந்து கடைசியாக வந்து பூ வரும்போது போடுற உரங்கள் வரைக்கும் உங்களுக்கு வந்து இந்த செலவு தான் வரும். இதை விட நீங்கள் கம்மியாக வந்து நான் கம்மியாக தான் வந்து இன்னும் உரங்கள் நல்லா தான் போடுறேன், ஆனால் கம்மியாக தான் செலவு வருது அப்படின்னாலும் கண்டிப்பாக வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த அளவில் வந்து நீங்கள் உரங்கள் இந்த செலவில் போட்டாவே போதும். ஏன்னா வந்து நெல்லோட விலை வந்து இப்போ ஓரளவுக்கு விலை ஏறிட்டு போகுது. அதுக்காண்டி வந்து நம்ம வந்து செலவை அதிகப்படுத்த முடியாது. நமக்கு இந்த அளவில் பண்ணியே நமக்கு அந்த மகசூல் கிடச்சிச்சினாவே நமக்கு வந்து நல்ல ஈல்டு. நிறையா பேர் வந்து உரங்களை கொண்டு அதிகமாக கொட்டினா தான் அதிகமாக மகசூல் கிடைக்கும், என் வயலில் டிஏபி போட்டால் தான் எடுக்கும், என் வயலில் வந்து ஃபேக்டம்பாஸ் போட்டால் தான் எடுக்கும் அப்படிங்கிற கான்செப்ட்லாம் வச்சுருக்க விவசாயிகளுக்கு வந்து கண்டிப்பாக வந்து இந்த தகவல் வந்து கொஞ்சம் கசப்பாக தான் இருக்கும். நாங்கள் இதை தான் போடுவோம், இவங்க என்னமோ வேறு ஏதோ போட சொல்கிறாங்க, அது எப்படி எடுக்கும், அதை எப்படி கேட்கும் அப்படிங்கிற கேள்விகள்லாம் வரும். ஆனால் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், சொல்கிற மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக செலவு குறைச்சி நல்லா மகசூல் எடுக்க முடியும். இதில் வந்து நான் சொல்கிறதுனால வந்து நீங்கள் பயன்படுத்துறதுனால எனக்கு எந்த லாபமும் இல்லை. ஆனால் நீங்கள் இந்த மாதிரி பயன்படுத்தி உரச்செலவு குறைச்சி நீங்கள் பயன்படுத்தி நீங்கள் லாபம் எடுக்கும்போது, மகசூல் எடுக்கும்போது வந்து உங்களுக்கு வந்து அதோட லாபம் உங்களுக்கு தான் கிடைக்கும். அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து நம்ம ஒரு மினிமம் வந்து ஒரு மூணு டு அஞ்சு நாள் இந்த கேப்லேயே வந்து களைக்கொல்லி போட்டுடணும். அது என்ன கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கவுன்சில் ஆக்டிவ் ஒரு ஏக்கருக்கு வந்து நாற்பத்தஞ்சு கிராம், நாற்பத்தஞ்சு கிராமே தாராளமானது. நாற்பத்தஞ்சு கிராமே போடுங்க, அதுக்கு மேலே அதிகமாக போடாதீங்க. நிறையா விவசாயிகள் வந்து இப்போ வரையும் வந்து கடையில் என்ன சொல்கிறாங்களோ தொண்ணூறு கிராம் அறுபது கிராம் இப்படி தான் போட்டுருக்காங்க. நாற்பத்தஞ்சு கிராமே நல்லா ரிசல்ட் இருக்குது. நாற்பத்தஞ்சு கிராமே போடுங்க. அது கூட வந்து ஜிங்க் சல்ஃபேட் ஒரு ஏக்கருக்கு வந்து பத்து கிலோ, அது கூட வந்து மணல் ஒரு ஏக்கருக்கு வந்து பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு கிலோ, இது மூணு கலந்து போடுங்க. இதை எப்படி கலக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து களைக்கொல்லி, அதாவது ஜிங்க் அந்த கவுன்சில் ஆக்டிவ் களைக்கொல்லியை வந்து நாற்பத்தஞ்சு கிராமாக ஒரு கால் லிட்டர் தண்ணியில் கரைச்சிக்குங்க. கரைச்சி அந்த பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு கிலோ மணலை தெளிக்கணும், ஊற்றக்கூடாது. தெளித்து நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா மணல் ஃபுல்லாக களைக்கொல்லி மிக்ஸ் ஆகிடும். அதுக்கப்புறம் தான் வந்து ஜிங்க் சல்ஃபேட்டை கொட்டி கலக்கணும். நிறைய ஏரியாக்களை பார்த்தீங்கன்னா நிறைய ஃபார்மர் வந்து ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, ஜிங்க் சல்ஃபேட் வந்து களைக்கொல்லி கூட கலக்கக்கூடாது அப்படின்னா. ஜிங்க் சல்ஃபேட் வந்து நம்ம நேரடியாக களைக்கொல்லி கூட கலக்கலை, மணலில் கலந்து தான் அதுக்கப்புறம் ஜிங்க் சல்ஃபேட்டை கலந்து போட போகிறோம். அதே மாதிரி வந்து ஜிங்க் சல்ஃபேட்டை மணலில் கலந்து களைக்கொல்லியை மணலில் கலந்து ஜிங்க் சல்பேட்டை கலந்து போடுறதுல வந்து எந்த ஒரு பாதிப்புமே பயிருக்கு வராது. அப்படி தான் வந்து இந்த நம்ம பக்கம் ஃபுல்லாக போட்டு இருக்காங்க ஆரம்பத்துலேருந்து. நிறையா கடைக்காரங்களுக்கு அந்த ஒரு இதுவே இல்லாமல் அப்படி போடாதீங்க இப்படி போடாதீங்கன்னு சொல்லி விவசாயிகள் வந்து பயமுறுத்திட்டு தான் இருக்காங்க. ஆனால் ஒரு நல்ல விஷயம் எதுவும் சொல்ல மாட்டாங்க போல். இந்த மாதிரி வந்து சொல்லும்போது வந்து விவசாயிகள் வந்து பயப்படுறாங்க, எதுவும் பாதிப்பு வந்துருமோ என்னமோ. கண்டிப்பாக வந்து எந்த பாதிப்பும் வராது, இந்த மாதிரி போடுங்க. அதே மாதிரி போட்டு வந்து இந்த களைக்கொல்லி போட்டு ஒரு வாரம் பத்து நாள் லைட்டாக மேடு தெரியாத அளவுக்கு ரொம்ப தண்ணி வைக்க வேண்டாம். மேடு தெரியாத அளவுக்கு வயல் ஃபுல்லாக தண்ணி வச்சிங்கனாவே எந்த களையுமே முளைக்க விடாது. ஆரம்பத்திலே எல்லா களையுமே வந்து வந்து நீங்கள் நடவு நட்டதுலேருந்து ஒரு பத்துலேருந்து பதினஞ்சாவது நாள், இதுக்கு முன்னாடியே நம்ம சொல்லியிருப்போம், அடி உரம் மேக்ஸிமம் வந்து நம்ம சொல்லவே மாட்டோம்.
அடுத்து
அடி உரத்துக்கு பதிலாக வந்து எரு போடுங்க. எரு நிறையா போடுங்க. ஒரு ஏக்கருக்கு வந்து அஞ்சு டன் எரு போடுங்க. அந்த முதல் உழவு அல்லது இரண்டாவது உழவுல வந்து கண்டிப்பாக வந்து எரு போட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பயிர் பண்ணுங்கள். உங்கள் மண் வந்து அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த கலர் ஒவ்வொரு தன்மை இந்த இதுகளில் எல்லாத்தையுமே மாற்றிடும். மண்ணோட தன்மையும் உங்களுக்கு நல்லாயிருக்கும். அடுத்தடுத்து விவசாயம் பண்ணுறதுக்கு ஏற்ற மண்ணாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம நடவு நட்டதுலேருந்து ஒரு பதினஞ்சாவது நாள் வந்து முதல் உரம், அதை அடி உரமாக எடுத்துக்கிட்டாலும் சரி மேல் உரமாக எடுத்துக்கிட்டாலும் சரி, அது என்ன கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு வந்து சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் குருணை வடிவில் வருது, ஸ்பிக்கு கம்பெனியில் வருது. அது ஒரு ஏக்கருக்கு ரெண்டு மூட்டை. அது கூட வந்து யூரியா அரை மூட்டை. இது கூட வந்து வேம், கண்டிப்பாக வேம் கலந்து போடுங்க. உரத்தில் கலந்து போடுற வேம் கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக அந்த வேம் கலந்து போடுங்க. அதுதான் வந்து ஓரளவுக்கு வந்து நீங்கள் உரத்தில் கலந்தாலும் அந்த பூஞ்சனங்கள் வந்து சாகாது. நீங்கள் போடும்போது வந்து அந்த பயிரோட வேரில் ஒட்டிக்கிட்டு நீங்கள் அடுத்தடுத்து உரங்கள் போட்டாலும் அந்த உரங்களோட எஃபெக்ட்னாலே சாகாமல் மண்ணில் இருக்க பாஸ்பரஸ் மற்றும் நுண்ணு நுண்ணூட்ட சத்துக்கள் இது எல்லாத்தையுமே பயிருக்கு எடுத்து கொடுக்கும். நிறையா விவசாயிகள் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு கம்பெனி வாங்கி போட்டு எனக்கு ரிசல்ட் இல்லை அப்படின்னு வந்து நிறையா பேர் கால் பண்ணி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு வந்து நான் எதுவும் பண்ண முடியாது. நீங்கள் வந்து கரெக்டான இதாக கேட்டு வாங்கி போடுங்க. நான் அதுக்கும் வந்து நிறையா வீடியோ போட்டோம், நிறையா சொல்லிட்டு தான் இருக்கோம். அதையும் வந்து கேட்காம கடையில் சொன்னாங்க அது நல்லாயிருக்கும் இது நல்லாயிருக்கும் அப்படின்னு வாங்கி போட்டு அப்புறம் எனக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் தான் சொன்னீங்க ஆனால் அது கேட்கல, என்ன கம்பெனி கேட்டால் வேறு ஏதாவது வந்து உரத்தில் கலந்து போடாத வேம்புகளை வாங்கி போட்டு ரிசல்ட் இல்லை அப்படின்னு சொல்லி நிறையா பேர் கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் தான் வந்து பார்த்துக்கிறணும். அவ்வளோ சொல்ல தான் முடியும். இரண்டாவது உரம் இது ரொம்ப முக்கியமானது. இது எப்போ கொடுக்குறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல் உரம் போட்டு ஒரு பதினஞ்சு நாள் கழிச்சு மேக்ஸிமம் ஒரு நடவு நட்டு இருபத்தஞ்சி முப்பது நாளைக்கு மேலே களை மிதிக்கணும். கண்டிப்பாக வந்து களை மிதிக்கணும், அல்லது வந்து கோண வீடர் ஓட்டணும். இது ரெண்டில் ஏதாவது ஒன்று பண்ணி தான் ஆகணும். அந்த மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த உரங்களை போடணும். இந்த உரங்கள் என்ன கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து ஒரு மூட்டை, அது கூட வந்து யூரியா அரை மூட்டை, அது கூட வந்து சிஎம்எஸ் கால்சியம் மெக்னீசியம் சல்ஃபர் ஒரு ஏக்கருக்கு வந்து ஒரு மூட்டை. இது கூட வந்து மைக்ரோ நியூட்ரியன்ட் ஏதாவது சேர்த்து கொடுங்க. மைக்ரோ நியூட்ரியன்ட்னா இந்த ஜிங்க்கு, போரான், அயன், காப்பர் இந்த மாதிரி இருக்கிற மைக்ரோ நியூட்ரியன்ட் வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து பத்து கிலோ. இதோட விலையும் பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து ஐநூற்றம்பதுலேருந்து அறநூறு இந்த மாதிரி இருக்கிறதா போடுங்க. ரொம்ப விலை அதிகமாக போடாதீங்க. அதே மாதிரி வந்து ஓரளவுக்கு கம்பெனி இதாக நல்ல ரிசல்ட் உள்ளதாக போடுங்க. அதை பற்றி வந்து கூடிய சீக்கிரம் வந்து அப்லோட் பண்ணுவோம்.
ஒரு சில பிராண்டட்லாம் வாங்கி பார்த்து வச்சுருக்கோம். அது கொஞ்சம் நல்லா இருக்குது, ரிசல்ட் வைஸ் நல்லா இருக்குது, ரேட் வைஸும் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. என்ன குருணைகள் போடுறது அப்படிங்கிற பற்றி பார்ப்போம். இதுங்க மட்டும் போட்டாவே போதும், இந்த சம்பா பருவத்துக்கு வந்து நல்ல ரிசல்ட் இருக்கும். இதை விட வந்து அதிகமாக நிறையா பேர் வந்து உரத்தை கொண்டே கொட்டுறான், இதை விட நான் வந்து இன்னும் ரெண்டு மூட்டை மூணு மூட்டை கொண்டே போடுவேன், அதிகமாக கொண்டே கொட்டுவேன்னா அது வந்து உங்கள் சௌகரியம். ஆனால் இந்த அளவில் போட்டாலே போதும். அடுத்து வந்து அடுத்த உரம் எப்போ கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூ வரும்போது தான் அடுத்த உரம் கொடுக்கணும். அந்த உரம் என்ன கொடுக்கலாம்னா தொண்டை பூ ஸ்டேஜ், அதாவது வந்து தண்டு உருளும். முதல் வந்து பயிரை மேலோட்டமாக பார்க்குறத நிப்பாட்டுங்க. ஒரு ஐம்பது நாள் அறுபது நாள் பயிரில் பயிரை விலைக்கு பாருங்கள், கண்ணாடி சோகை வரும், கீழே ஃபுல்லாக தண்டு ஃபுல்லாக உருண்டு இருக்கும். அதுதான் வந்து தொண்டைப்பூ பருவம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதே நிறையா பேருக்கு தெரியாமல் தொண்டைப்பூ பருவம்னா என்னன்னே தெரில அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. இதெல்லாம் நீங்கள் பயிரோடு சேர்ந்து வாழ்ந்தால் மட்டும்தான், அந்த பயிரை புரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் இந்த மாதிரி இதுகள்லாம் தெரியும். நீங்கள் மேலோட்டமாக பார்த்துட்டு இன்னும் பூ வரல பூ வரல அப்படின்னுக்கிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து அந்த டைமிங்கில் வந்து எதுவுமே பண்ண முடியாது. அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமோனியம் சல்ஃபேட் ஒரு ஏக்கருக்கு வந்து அரை மூட்டை, அதாவது வந்து இருபத்தஞ்சி கிலோ, அது கூட வந்து பொட்டாசு வந்து பதினஞ்சுலேருந்து இருபது கிலோ, இது ரெண்டையும் கலந்து போட்டிங்கனாவே பூ எல்லாமே ஒரே ஈவனாக வெளியில் வரும். பூ எல்லாம் ஒரே ஈவனாக வெளியில் வரும். அதே மாதிரி வந்து நெல் நல்லா அடிவரை முத்துறது, இது எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இதுதான் வந்து உரங்கள். இப்போ நம்ம சொன்ன உரங்கள் எல்லாமே எவ்வளோ விலை வரும் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு வந்து ஆகிற செலவு வந்து ஒரு ஏழாயிரம் ரூபாய்க்குள்ளே தான் வரும். ஏழாயிரம் ரூபாய்க்கு தாண்டாது, ஏழாயிரம் ரூபாய்க்கு உள்ளே தான் வரும். இது வந்து உங்களுக்கு வந்து செலவு அதிகமாக கம்மியாக அப்படிங்கிறத வந்து கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கு மேலே நீங்கள் உரங்கள் கொடுக்குறீங்கன்னா அது உங்களோட சௌகரியம். ஆனால் இந்த சத்துக்கள் எல்லாமே சேர்த்து நம்ம விலையும் கம்மியாக கொடுக்குறோம்னா கண்டிப்பாக வந்து இந்த உரங்கள் கொடுத்தாலே போதும். நிறையா விவசாயிகள் வந்து கேட்கலாம், இதே விலை தான் இருக்குமா எல்லா இடங்களுமே? கண்டிப்பாக வந்து உரங்களோட விலைகள் வந்து எல்லா பக்கமுமே காமனாக தான் இருக்கும். மருந்துகளோட விலைகளும் ஒரு பத்து இருபது கூட குறைச்சி போகலாம், தவிர பெரிய அளவுல எல்லாம் நம்ம சொன்னதில் வந்து டிஃப்ரெண்ட் வராது. எப்படி இது பண்ணாலும் ஒரு ஏக்கருக்கு ஏழாயிரம் ரூபாய்க்கு மேலே எல்லா சத்துக்களையுமே எல்லா உரங்களையுமே கொடுத்தாலுமே, டைமிங்கில் மூணு உரங்கள் கொடுத்தாலுமே இந்த செலவுக்கு மேலே வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை. சரி விவசாயிகளே, நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நம்ம Vivasaya Pokkisham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி விவசாயிகளே, வாழ்க தமிழ்.